Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, சிந்தாமணி தான் ஆள வச்சு மீனா கிட்ட இருந்து பணத்த திருடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த பணத்தை எப்படி மறுபடியும் வாங்குறது? போலீஸுகிட்ட போனா கண்டிப்பா வேலைக்கு ஆகாது. ஏன்னா எந்த சாட்சியும் இல்ல, ஆதாரமும் இல்ல. போலீஸுகிட்ட போனா கண்டிப்பா பணத்த வாங்க முடியாதுன்னு முத்துவுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்ப நம்ம முத்து ஒரு பிளான போடுறாப்ல. செல்வம், ஸ்ருதி, ரவி இவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, நம்ம எல்லாருமே சிந்தாமணியோட வீட்டுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் ஆபீசர் மாதிரி போறோம். அங்க போயிட்டு வருமான வரி சோதனை நடத்துற மாதிரி நடத்தி, பணத்த அங்கருந்து எடுத்துக்கிட்டு வரோம் அப்படின்னு பிளான போடுறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சும்மா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு டையெல்லாம் ஐடி கார்டெலாம் தொங்க விட்டுக்கிட்டு பயங்கரமா ஒரு இன்கம் டேக்ஸ் ஆபீசர் மாதிரி 4 பேரும் கிளம்பி போறாங்க. ஏன்னா மீனாவை தான் நல்லாவே தெரியும்ல, அதனால மீனாவால போக முடியாது. இவங்க 4 பேர் மட்டும்தான் போறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படியும் முத்து அவங்க கிட்ட இருந்து பணத்தை மீட்டுருவாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளவு பணம் எடுத்துட்டு வராருன்னு.